வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருமுறையில் ஆறு, இதில் எழுபத்தி மூணாவது பதிகம், திருவலஞ்சுழியும் திருகொட்டையூர் கோட்டீஸ்வரமும். இறைவன் கோட்டீஸ்வரர், இறைவி பந்தாடு நாயகி. கருமணி போல் கண்டத்து அழகன் கண்டாய், கல்லால் நிழல்கீழ் இருந்தான் கண்டாய், பருமணி மாநாகம் பூண்டான் கண்டாய், பவளக்குன்று அன்ன பரமன் கண்டாய், வருமணி நீர் பொன்னி வலஞ்சுழியான் கண்டாய், மாதேவன் கண்டாய், வரதன் கண்டாய், குருமணி போல் அழகு அமரும் கொட்டையூரில் கோட்டீசுரத்து உறையும் கோமான் தானே. கலைக்கன்று தங்கு கரந்தான் கண்டாய், கலை பயில்வோர் நாணக்கண் ஆனான் கண்டாய், அலைகங்கை செஞ்சடைமேல் ஏற்றான் கண்டாய், அண்ட கபாலத்து அப்பாலான் கண்டாய், மலைப்பண்டம் கொண்டு வரும் நீர் பொன்னி வலஞ்சுழியில் மேவிய மைந்தன் கண்டாய், குலைத்தெங்கு அம் சோலை சூழ் கொட்டையூரில் கோட்டீஸ்வரத்து உறையும் கோமான் தானே. செந்தாமரை போது அணிந்தான் கண்டாய், சிவன் கண்டாய், தேவர் பெருமான் கண்டாய், பந்தாடு மெல்விரலால் பாகன் கண்டாய், பாலோடு நெய் தயிர் தேன் ஆடிக் கண்டாய், மந்தாரம் உந்தி வரும் நீர் பொன்னி வலஞ்சுழியில் மன்னு மணாளன் கண்டாய், கொந்தார் பொழில்புடை சூழ் கொட்டையூரில் கோட்டீசரத்து உறையும் கோமான் தானே. பொடியாடு மேனி புனிதன் கண்டாய், புல்பாகர்க்கு ஆழி கொடுத்தான் கண்டாய், இடியார் கடுமுழக்கு ஏறு ஊர்ந்தான் கண்டாய், என் திசைக்கும் விளக்கு ஆகி நின்றான் கண்டாய், மடலார் திரை புரளும் காவேரிவாய் வலஞ்சுழியில் மேவிய மைந்தன் கண்டாய், கொடியாடு நெடுமாட கொட்டையூரில் கோட்டீசரத்து உறையும் கோமான் தானே. அக்கு அரவம் அரைக்கு அசைத்த அம்மான் கண்டாய், அருமறைகள் ஆறு அங்கம் ஆனான் கண்டாய், தக்கனது பெருவேள்வி தகர்த்தான் கண்டாய், சதாசிவன் கான் சலந்தரனை பிளந்தான் கண்டாய், மைக்கொள் மயில் தழை கொண்டு வரும் நீர் பொன்னி வலஞ்சுழியான் கண்டாய், மழுவன் கண்டாய், கொக்கு அமரும் வயல்புடை சூழ் கொட்டையூரில் கோட்டீசரத்து உறையும் கோமான் தானே.
சண்டனை நல்லண்டார் தொழ செய்தான் கண்டாய் சதாசிவன் கண்டாய் சங்கரன் தான் கண்டாய் தொண்டர் பல தொழுது ஏத்தும் கழலான் கண்டாய் சுடரொளியாய் தொடர்வு அரிதாய் நின்றாய் கண்டான் மண்டு புனல் பொன்னி வலஞ்சுழியான் கண்டாய் மாமுனிவர் தம்முடைய மருந்து கண்டாய் கொண்டல் தவழ் கொடிமாடக் கொட்டையூரில் கோட்டீசரத்து உறையும் கோமான் தானே. அணவு அறியான் கண்டாய் அமலன் கண்டாய் அவிநாசி கண்டாய் அண்டத்தான் கண்டாய் பணமணி மாநாகம் உடையான் கண்டாய் பண்டரங்கன் கண்டாய் பகவன் கண்டாய் மணல் வரும் நீர் பொன்னி வலஞ்சுழியான் கண்டாய் மாதவர்க்கு நான்முகர்க்கும் வரதன் கண்டாய் குணமுடைய நல்லடியார் வாழ் கொட்டையூரில் கோட்டீசரத்து உறையும் கோமான் தானே. விரைகமழும் மலர்கொன்றை தாரான் கண்டாய் வேதங்கள் தொழ நின்ற நாதன் கண்டாய் அரையதனில் புள்ளி அதல் உடையான் கண்டாய் அழலாடிக் கண்டாய் அழகன் கண்டாய் வருதிரை நீர்பொன்னி வலஞ்சுழியான் கண்டாய் வஞ்ச மனத்தவர்க்கு அரிய மைந்தன் கண்டாய் குரவு அமரும் பொழில் புடை சூழ் கொட்டையூரில் கோட்டீசரத்து உறையும் கோமான் தானே. தலம் கிளறும் தாமரை ஆதனத்தான் கண்டாய் தசரதன் தன்மகன் அசைவு தவிர்த்தான் கண்டாய் இளம்பிறையும் முதிர்ச்சடை மேல் வைத்தான் கண்டாய் எட்டு எட்டு இருங்கலையும் ஆனான் கண்டாய் வலம் கிளர் நீர் பொன்னி வலஞ்சுழியான் கண்டாய் மாமுனிகள் தொழுதெழு பொன்கழலான் கண்டாய் குளம் குளிர் செங்குவளை கிளர் கொட்டையூரில் கோட்டீசரத்து உறையும் கோமான் தானே. விண்டார் புறமூன்று எரித்தான் கண்டாய் விலங்கலில் வல்ல அரக்கன் உடல் அடர்ந்தான் கண்டாய் தன் தாமரையானும் மாலும் தேட தழல் பிளம்பாய் நீண்ட கழலான் கண்டாய் வண்டார் பூஞ்சுழலை வலஞ்சுழியான் கண்டாய் மாதேவன் கண்டாய் மறையோடு அங்கம் கொண்டாடு வேதியர் வாழ் கொட்டையூரில் கோட்டீசரத்து உறையும் கோமான் தானே. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.